ஆம் நேயர்களே, விசேட செய்தி ஒன்றை உங்களுக்கு அறிய தருவதற்காக இணைந்து கொள்கிறேன். அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் திடீரென ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையிலே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் போட்டியிலே தான் பங்கு கொள்வதில்லை என்றும் அந்த போட்டியிலிருந்து தான் விலகுவதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி சற்று முன்னர் உத்தியோகபூர்வமாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அறிவித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் எஞ்சிய நவம்பர் மாத கால வரையான தன்னுடைய பதவிக்காலத்தை சிறப்பாக நாட்டு மக்களுக்காக மேற்கொள்வதற்கு எதிர்பார்ப்பதாக தெரிவித்திருக்கிறார். இரண்டாவது தடவையாக போட்டியிடாமல் தவிர்த்து கொள்வதற்கு தான் தீர்மானித்திருப்பது நாட்டின் நலன் கருதியும் கட்சியின் நலன் கருதியும் என்று அவர் அறிவித்திருக்கிறார். குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்டு ட்ரம்ப் பெயரிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஜனநாயக கட்சி சார்பிலே அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜோ பைடன் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இப்போது அவருடைய அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக அவருடைய துணை அதிபரான கமலா ஹாரிஸ் ஜனாதிபதி தேர்தலிலே வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமாவினுடைய மனைவி மிச்சேல் ஒபாமா போட்டியாளராக தேர்வாவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் யாரும் எதிர்பாராத நிலையில் இந்த அறிவிப்பு இப்போது வெளிவந்திருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான விரிவான தகவலை இந்த வாரத்திலே அவர் ஒரு செய்தியாளர் மாநாட்டை ஏற்பாடு செய்து அறிவிப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதிக்கும் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதிக்கும் இடையில் சி என் என் உடைய ஏற்பாட்டில் இடம்பெற்ற முதலாவது நேரடி விவாதத்தின் போது அவருக்கு ஏற்பட்ட சருகல்கள் மற்றும் பின்வாங்கல்கள் காரணமாக அவருக்கு எதிரான பாரிய அழுத்தங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன, ஜனாதிபதி தேர்தலில் அவர் போட்டியிடக்கூடாது என்று. அதே போல் அவருடைய வயதும் காரணமாக சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இதனால் ட்ரம்புக்கு எதிராக சக்தி வாய்ந்த வேட்பாளராக உங்களால் நிற்க முடியாது, பின்வாங்கிக் கொள்ளுங்கள் என்று அவருடைய உட்கட்சியிலிருந்தே பல்வேறு சந்தர்ப்பங்களிலே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையிலே அவருடைய இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்கிறது. குறிப்பாக அவர் விரிவான காரணத்தை தெரிவிக்கவில்லை, இந்த விடயங்களை மாத்திரம்தான் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக பலஸ்தீன இஸ்ரேல் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலும் அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருக்கின்றன. அமெரிக்கா போன்ற உலகளாவிய வல்லரசு ஒன்றினுடைய நாட்டின் ஜனாதிபதியாக இருப்பதற்கான தகுதியாக வயதில்லை என்பதும் பெரிய ஒரு காரணமாக இருக்கிறது என்பது பைடனினுடைய செயற்பாட்டை வைத்து பார்க்கின்ற போது புலப்படுகிறது என்பதுதான் அவருடைய விமர்சகர்கள் முன்வைத்த கருத்து. எதுவாறாக இருந்த போதிலும் அவருடைய அண்மை கால செயற்பாடுகள், குறிப்பாக அவருடைய நினைவாற்றல் குறித்து எழுப்பப்பட்ட சந்தேகங்களும் இதற்கு பிரதான காரணமாக காணப்பட்டது. இந்த நிலையிலே அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனை இந்த தீர்மானம் எடுக்கும் அளவுக்கு அந்த விமர்சனங்கள் தள்ளியிருக்கின்றன என்பதுதான் தெளிவாக தெரியக்கூடிய விடயம். இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற போது அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இப்போது வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த அறிக்கையிலிருந்து குறிப்பாக அமெரிக்காவினுடைய பொருளாதாரம், பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மை இவை உள்ளிட்ட பல்வேறு விடயங்களும் இதற்கு தூண்டுகோலாக அமைந்திருக்கின்றன என்பது வாதமாக இருக்கிறது. பங்களாதேஷிலே ஒரு புறம் அரசுக்கு எதிரான போராட்டங்கள் வலுக்கின்றன. இந்த நிலைகள் பலவற்றையும் எங்களால் வைத்து பார்க்கின்ற போது ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. அமெரிக்க வரலாற்றில் எதிர்பாராத மக்கள் எதிர்ப்பலை இந்த கணங்களில் அது அதாவது பங்களாதேஷை போன்று அல்லது இலங்கையை போன்று ஏற்பட்டுவிட்டால் அது அமெரிக்க வரலாற்றையே தடம் புரட்டி விடும் என்ற ஒரு அச்சம் கூட அவருக்கு ஏற்பட்டிருக்கலாம். எது எப்படியோ அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இப்போது இந்த தீர்மானத்துக்கு வந்திருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதிகள் வரலாற்றிலேயே போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருந்தும் இரண்டாவது தடை போவை போட்டியிடாத ஒரு ஜனாதிபதியாக இப்போது அவர் வரலாற்று ஏடுகளில் இடம் பிடிக்கிறார். ஆகவே அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இப்போது பதவி விலகுகின்ற அந்த கால பகுதியான நவம்பர் வரை தொடர்ந்தும் ஜனாதிபதியாக இருப்பார், என்றாலும் போட்டியிட மாட்டார் என்று தெரிகிறது.
அவர் தன்னுடைய துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸுக்கும் அவர் தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். பணியாற்றிய அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். கமலா ஹாரிஸ் என்பது இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவர். அவர் போட்டியாளராக முன்வைக்கப்பட்டால் முதல் சந்தர்ப்பமாக அது அமையும். ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள். தொடர்ந்து விரிவான தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றோம்.